வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம் வேல் வாங்கியவுடன் சரீரத்தில் முத்து முத்தாக வேர்வை சிந்தும் வேலவனாக அன்று ஒரு நாள் மட்டும் காட்சி தருவது வேறெங்கும் காண கிடைக்காத சிறப்பு. அங்கு அவருக்கு மாத்திரம் வேர்க்கிறது இல்ல, அந்த சன்னதியில் இருக்கிற செவரெல்லாம் வேர்க்கும். சுவாமியை நாங்க பட்டால துடைக்கும் பொழுது துடைக்க துடைக்க வேர்வை சிந்தும் வேலவனாக ஒரு 3 மணி நேரத்திற்கு இறைவன் அவ்வாறு காட்சி தருவார். இந்த ஆலயத்தில் பரிகார பூஜை அப்படின்னு பார்த்தோம்னா சத்துரு சம்ஹார பூஜை அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நாம் என்ன காரியத்துக்காக நாம் செயல்படுகின்றோமோ அதை விரைவாக அடையக்கூடிய தன்மையை அந்த சத்துரு சம்ஹார பூஜை அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரம் நடக்கிறது, அதற்காக வேல் கொடுத்த ஸ்தலம் அப்படிங்கிறது இந்த சிக்கல் தான். இங்க பாத்தீங்கன்னா சக்தி வேல் தான். பாக்கி எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஞான வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய திருஞான சம்பந்த மூர்த்தியால் பாடல் பெற்ற ஸ்தலம். நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட வாழ்வில் எப்படி சிக்கல் இருந்தாலும் அதெல்லாம் சிக்கக்கூடிய சிங்காரவேலர் பெருமான். நாம் இப்பொழுது நாகைப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சிக்கலை தீர்க்கும் சிங்காரவேலர் பெருமான் ஆலயத்தில் இருக்கின்றோம். அருணகிரிநாதர் மிக சிறப்பான முறையில் பாடியிருக்கின்றார். அழகிய சிக்கல் சிங்கார வேலவர் சமரிடை மெத்த பொங்காரமாய் வரும் அசுரரை வெட்டி சம்ஹாரமாடிய பெருமாளே அப்படின்னு திருப்புகழில் நமது சிங்காரவேலர் பெருமானை புகழ்ந்திருக்கின்றார். அப்பேற்பட்ட ஆலயத்தில் நாம் இப்பொழுது ஆலய தரிசனத்தில் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாலயம் கிபி 4ஆம் நூற்றாண்டில் கோச்செங்கட் மகாராஜாவால் கட்டப்பட்டது. மாடக்கோயில். இறைவனுடைய பெயர் நவநீதேஸ்வரர், தமிழில் அருள்மிகு வெண்ணெய் பெருமான். தாயார் சக்தியாயதாட்சி, வேல்நெடுங்கண்ணி அம்மன் என்ற திருநாமத்துடன் எழுந்தருள் இருக்கின்றனர். இவ்வாலயத்தில் மிகவும் புகழ்பெற்றவர் சிக்கலை. நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட வாழ்வில் எப்படி சிக்கல் இருந்தாலும் அதெல்லாம் சிக்கக்கூடிய சிங்காரவேலர் பெருமான் தெற்கு நோக்கி இங்கு எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இவ்வாலயத்தின் தல வரலாறு அப்படிங்கிற பொழுது சூரபத்மன் அப்படிங்கிற அசுரன் எல்லாருக்கும் தெரியும். சூரசம்ஹாரம், திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கிறது, அதை பத்தி நாம எல்லாரும் அறிந்திருப்போம். அதற்காக வேல் கொடுத்த ஸ்தலம் அப்படிங்கிறது இந்த சிக்கல் தான். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் போர் முடித்த அழகிய முருகப்பெருமான் அப்படிங்கிறது தான் ஒரு பழமொழி. இங்கே வேல் வாங்கி முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்தார். அப்படி வேல் வாங்கும் பொழுது நமக்கு எப்படி சரீரத்தெல்லாம் வேர்க்குதோ, கீழே இருக்கக்கூடிய சக்தியாயதாட்சி என்று சொல்லக்கூடிய வேல் நெடுங்கண்ணி அம்மனிடம் வேல் வாங்கியவுடன் சரீரத்தில் முத்து முத்தாக வேர்வை சிந்தும் வேலவனாக அன்று ஒரு நாள் மட்டும் காட்சி தருவது வேறெங்கும் காண கிடைக்காத சிறப்பு.
அங்க அவருக்கு மாத்திரம் வேர்க்கிறது இல்லை, அந்த சன்னதியில இருக்கிற செவரெல்லாம் வேர்க்கும். எல்லாரும் செவரெல்லாம் அன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் இறைவனை உள்ளே சென்று தரிசனம் செய்வதற்கு அப்பொழுது ஏற்படுத்தி இருக்காங்க. எல்லாரும் உள்ள போய் தரிசனம் பண்ணலாம். செவரெல்லாம் நீங்க துடைச்சு பார்க்கலாம். சுவாமியை நாங்க பட்டால துடைக்கும் பொழுது துடைக்க துடைக்க வியர்வை சிந்தும் வேலவனாக ஒரு 3 மணி நேரத்திற்கு இறைவன் அவ்வாறு காட்சி தருவார். ஒவ்வொரு ஆண்டும் கந்தசஷ்டி திருவிழாவில் 6 நாள் கந்தசஷ்டி நடக்குது இல்லையா, அதுல வந்து 5ஆம் திருநாள் பஞ்சமி அன்னைக்கு காலம்பர திருத்தேர் உற்சவம். அது முடிந்த பிறகு இரவு 7 மணி அளவில் இந்த வேல் வாங்குறது நடைபெற்று இறைவன் வியர்வை சிந்தும் வேலவனாக காட்சி தருவார். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது. இங்க பாத்தீங்கன்னா சக்தி வேல் தான். பாக்கி எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஞான வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியலையாட்டம் இருக்கக்கூடிய வேல் வந்து சிறப்பு வாய்ந்தது. ஆனால் இவ்வாலயத்தில் அன்னை வேல் நெடுங்கண்ணி வழங்கிய சக்தி வேல் அப்படிங்கிறது இந்த 3 இலையா பிரிஞ்சு பிரிஞ்சு வித்தியாசமான முறையில் இருக்கும். அப்பேற்பட்ட அந்த வேலை வாங்கி வேல் தான் இங்கே இறைவனுக்கு எப்பொழுதும் சாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தில் பரிகார பூஜை அப்படின்னு பார்த்தோம்னா சத்துரு சம்ஹார பூஜை அப்படிங்கிறது தான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதுதான் இறைவன் வந்து தெற்கு நோக்கி எழுந்தருளி இருக்கின்றார். பாக்கி எல்லா ஊர்லயும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அதிகமான முறையிலே எல்லா கோயிலையும் எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய இறைவனாக இருப்பார். ஆனா இங்க மாத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த முறையிலே தெற்கு நோக்கி இருக்கின்றார். அதனால் இந்த ஆலயத்துல சத்ரு சம்ஹார வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு என்னென்ன காரியங்கள்லாம் தடை இருக்கோ அந்த தடைகள் அனைத்தும் விலகி நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய பெருமான் சிங்காரவேலவர். சத்ரு சம்ஹார பூஜையை செய்து வழிபாடு நடத்தும் பொழுது நாம் என்ன காரியத்துக்காக நாம் செயல்படுகின்றோமோ அதை விரைவாக அடையக்கூடிய தன்மையை அந்த சத்ரு சம்ஹார பூஜை அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இறைவன் மிகவும் கீர்த்தி மிக்கவர். நவநீதேஸ்வரர் அப்படின்னு பேரு. வெண்ணையால் ஆன லிங்கம், திருஞான சம்பந்த மூர்த்தியால் பாடல் பெற்ற ஸ்தலம், வசிஷ்ட மகரிஷியால் பூஜிக்கப்பட்ட ஸ்தலம், காமதேனு சாப விமோக்ஷனம் அடைந்த ஸ்தலம், இப்படி எண்ணற்ற சிறப்புகள் வாய்ந்தது. பெருமாள் கோலவாமன பெருமாள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அவரும் வந்து மிக சிறப்பான முறையிலே இங்கே எழுந்தருளி இருக்கின்றார். வாயு முனையில் வரத ஆஞ்சநேய பெருமான் அப்படின்னு இருக்கார். இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய மூர்த்திகளுடைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகு அப்படிங்கிற பொருள் வரக்கூடிய இதுலயே இருக்கும். இப்ப முதல்ல எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா சுந்தர கணபதி அப்படின்னு, சுந்தரம் அப்படின்னா அழகு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மேல வந்து நவநீதேஸ்வரர் சிங்கார பெருமான். சிங்காரம் அப்படின்னு சொன்னாலே அழகு, முருகன் அப்படின்னாலே அழகு. அவருடைய அழகுக்கு அழகு சேர்க்கறதுனால சிங்கார வேலவர் அப்படின்னு அவருக்கு பேரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கோலவாமனம், கோலம் அப்படின்னாலே அழகு, அதை தாங்கி இருக்கக்கூடிய கோலவாமன பெருமான். வரதர் அப்படின்னாலே அழகு மூர்த்தின்னு அர்த்தம், வரத ஆஞ்சநேயர். இப்படி அனைத்து இறைவன்களும் அழகு மூர்த்திகளாக இங்கே இருந்து அழகான திவ்ய தேசமாக இருக்கின்றது, அழகான ஒரு க்ஷேத்திரமாக இருக்கின்றது.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் வந்து மல்லிகாரண்யம் அப்படிங்கிற அந்த புராதன பேரை தாங்கி இருக்கிறதுனால மல்லிகை வந்து இங்க வந்து ஸ்தல விருட்சமா இருக்கு. இப்படி அனைத்து விதமான சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திலே அனைவரும் தரிசனம் செய்து வாழ்வில் எப்பொழுதும் சிக்கல்கள், எப்பொழுதும் நமக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், இருக்கக்கூடிய சிக்கல்கள், ஏற்படக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகி சிங்காரவேல பெருமானின் பரிபூர்ணமான அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திருஞான சம்பந்தனுடைய தேவாரம், இது பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து அருணகிரிநாத பெருமானுடைய திருப்புகழ், 2 திருப்புகழ் பாடியிருக்கின்றார். இந்த பக்கம் ஒரு இரண்டு திருப்புகழும் நம்ம கோயில்ல கல்வெட்டுல இருக்கு. எல்லாரும் தரிசனம் செய்து இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு.
இந்த திருக்கோயிலின் திரு அருண்குமார் குருக்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் மற்றொரு புராண மேற்கோளினையும் அதன் சிறப்புகளையும் பார்க்கலாம். இந்த திருத்தலத்தில் வசித்த சிற்பி ஒருவர் சிறந்த முருக பக்தர். அழகன் முருகனின் சிலையை வடிக்க வேண்டும் என்ற தன் நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றும் வகையாய் சோழ அரசர் சிற்பியை அழைத்து முருகன் சிலை வடிக்க ஆணையிட்டார். சிற்பியும் ஆனந்தமாய் பக்தியுடன் எப்போதும் சரவணபவ என்று உச்சரித்தவாறு முருகன் சிலையை வடிக்கலானார். சில நாட்கள் சென்றன. அரசன் நகர்வலம் செல்லும் சமயத்தில் சிற்பியின் முருக சிலைக்கு உயிரோட்டம் உள்ளதைக் கண்டு அதிசயித்தார். தன் ஆட்சியில் உருவாக்கப்பட்ட இந்த உயிரோட்டமுள்ள சிலை போல் வேறெங்கும் இருக்கக்கூடாது என்று எண்ணிய அரசர் சிற்பி வடித்த அந்த உயிரோட்டமுள்ள சிலையை சிக்கலில் பிரதிஷ்டை செய்துவிட்டு சிற்பியின் கட்டை விரலை வெட்ட உத்தரவிட்டார். சோழ மன்னரால் சிற்பியின் கை கட்டை விரலை வெட்டி ஊனமாக்க முடிந்ததே தவிர சிற்பியின் தெய்வீக திறமையையும் மன துணிவையையும் ஊனமாக்க முடியவில்லை. வருவது வரட்டும், போவது போகட்டும், யாவும் இறைவனின் விருப்பம், அவனின் திருவிளையாடல் இது. ஆகவே என் அப்பன் முருகன் அருளால் எல்லாம் நல்லபடியாக அமையும் என்ற மன தெளிவோடு இறைவன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு இந்த திருத்தலத்தை விட்டு எட்டுக்குடி கிராமத்துக்குச் சென்ற சிற்பி அங்கே உயிரோட்டம் மிக்க கல்லை தேடி சிக்கலில் உருவாக்கியது போன்றே ஒரு முருகப்பெருமானின் சிலையை வடித்தார். அதுவே எட்டுக்குடி முருகன் கோயிலில் அமைந்துள்ளது. இந்த தெய்வீக சிற்பி மற்றொரு முருகன் சிலையை செய்தார். அந்த சிலை எண்கண் தலத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சிற்பி செய்த முதல் சிலை சிக்கலிலும், இரண்டாவது சிலை எட்டுக்குடியிலும், மூன்றாவது சிலை எண்கண்ணிலும் வைக்கப்பட்டது. இந்த மூன்று சிலைகளுமே ஒரே தோற்றம் கொண்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சிறப்புமிக்க எண்கண் தலத்தை பற்றி வரும் நாட்களில் தனிப்பதிவாக பார்க்கலாம். அதோடு இந்த கிராமத்தில் வசிஷ்டர் தங்கியிருந்து காமதேனுவின் வெண்ணையால் சிவலிங்கம் உருவம் அமைத்து பூஜை செய்தார். பூஜை முடிவில் சிவலிங்கம் எடுக்க முடியாமல் சிக்கிய காரணத்தால் இந்த ஊர் சிக்கல் என்று பெயர் பெற்றது.
சிவபெருமான் வெண்ணையால் ஆனதால் திருவெண்ணைநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஒரே கோயிலில் நவநீதேஸ்வரர் சன்னதியும் அன்னை வேல் நெடுங்கண்ணி அம்மன் சன்னதியும் வள்ளி தெய்வானையுடனான முருகன் சன்னதியும் மற்றொரு வளாகத்தில் விஷ்ணுவின் சன்னதியும் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். எம்பெருமான் ஈசனின் தேவார பாடல் பெற்ற திருக்கோயிலாக இருந்தாலும் இந்த திருத்தலமானது முருகப்பெருமானுக்கே முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. சிக்கல் சிங்காரவேலன் ஆலயம் முருகப்பெருமான் திருக்கோவில்களில் மிக முக்கியமானது. காரணம், அறுபடை வீட்டிற்கு அடுத்தபடியாக 7வது படை வீடாக இருக்கும் அளவு முக்கியத்துவம் பெற்றதாக பக்தர்களால் இந்த கோவில் பார்க்கப்படுகிறது. செல்வச்சிக்கல் என்று அருணகிரியாரால் பாடப்பட்ட சிறப்புமிக்க திருத்தலமானது. இந்த திருத்தலத்தில் எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் வெண்ணைபிரான் என்ற நவநீதீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். இந்த கோயிலில் முருகப்பெருமான் அம்மையப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அதனால் சிங்காரவேலர் குழந்தை வரம் அருள்பவராக வீற்றிருக்கிறார். திருமாலின் சந்நிதியில் கருடாழ்வார் மற்றும் 5 தலை நாகத்தின் மீது அமர்ந்த மகாவிஷ்ணுவும் காட்சியளிக்கிறார். திருமால் சன்னதிக்கு பின்புறமாக தாயார் சன்னதியானது காணப்படுகிறது. அருகிலேயே சிக்கல் வரத ஆஞ்சநேயர் சன்னதியானது காணப்படுகிறது. ஒரே திருக்கோயிலில் ஈசனும் மகாவிஷ்ணுவும் அமைந்திருப்பது மிகவும் அற்புதமான ஒன்றாகும். இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் சுந்தர விநாயகர், சனீஸ்வரன், சந்திரன், சூரியன், நவக்கிரகங்கள், பைரவர், மகாலட்சுமி, சுப்பிரமணியர், 63 நாயன்மார்கள், 2 விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, கணபதி, வள்ளி தெய்வானையுடனான சிங்கார சண்முகநாதர் மற்றும் உற்சவ திருமேனிகளும் காட்சியளிக்கின்றன. இந்த திருக்கோயிலின் தல விருட்சமாக மல்லிகை உள்ளது. இத்தல தீர்த்தமாக பார்க்குளம் உள்ளது. இந்த கோயிலானது நாகப்பட்டினம் அருகே சிக்கலில் அமைந்துள்ளது. நாகப்பட்டினத்திலிருந்து மேற்கே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூரிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவிலும் இத்தலம் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை 5:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், அதன் பின் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் நாகை மாவட்டம் சிக்கலில் அமைந்திருக்கும் அருள்மிகு சிங்காரவேலவர் மற்றும் நவநீதேஸ்வரர் மற்றும் கோலவாமன பெருமாள் ஆகியோரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மேலும் ஆலயம் செல்விற்கென தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ.